Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. Hair wash பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக கண்டிஷனர் போடுறீங்களா? அப்படி இல்லை நீங்கள் போடவே இல்லை, கண்டிஷனர்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்றவங்களா இருந்தாலும் இந்த மாதிரி ஹோம்மேட் ஹெல்த்தியான chemical free hibiscus conditioner prepare பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஹேர் சாஃப்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் ஹேர் நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஹேரில் வரக்கூடிய அந்த பிரேக்கேஜ்லாம் வராமல் நல்லாவே வந்து இந்த கண்டிஷனர் ப்ரிவெண்ட் பண்ணும். இந்த ஹெல்த்தியான hibiscus கெமிக்கல் ஃப்ரீ கண்டிஷனர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த கண்டிஷனரை எப்படி யூஸ் பண்ணணும்னு வீடியோ எண்டில் சொல்லியிருக்கு, ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த hibiscus கண்டிஷனர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி கூடயே வந்து 15 செம்பருத்தி பூ வந்து காம்பு மற்றும் மகரந்தத்தெல்லாம் நீக்கிட்டு ஓவர் நைட் ஃபுல்லாக அப்படியே ஊற விட்டுருங்க. ஸோ மேலே உள்ள அந்த மகரந்தத்தையும் ரிமூவ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். ஸோ இதை நான் ஓவர் நைட் அப்படியே ஊற விட்டுறேன். காலையில் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இந்த கலர் எல்லாமே வந்து அந்த தண்ணியோடு சேர்ந்துருக்கும். ஸோ கைகளால் இந்த மாதிரி லைட்டாக வந்து பிசைஞ்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்து அரைச்சிட்டு வடிகட்டினாலும் ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 3 பாதாம் பிசினை நைட்டு வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு காலையில் இந்த இடத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஊறி இருக்கும். இதையும் வந்து மிக்சி ஜாரில் பூ, அந்த தண்ணி, அந்த ஊற வச்ச பாதாம் பிசின் எல்லாத்தையுமே சேர்த்து கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டினாலும் ஓகே. ரெண்டுத்தில் நீங்கள் எந்த மெத்தட் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இப்போ கிரைண்ட் பண்ணியாச்சு. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அந்த தண்ணியோடு சேர்த்து தான் அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வடிகட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ இல்லை ஒரு கிளாஸ் பாட்டில்லையோ ஸ்டோர் பண்ணி ரெஃப்ரிஜரேட் பண்ணி 1 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த கண்டிஷனர் எப்படி யூஸ் பண்ணணும்னா, நீங்கள் நார்மலாக ஹேர் வாஷ் பண்ணுவீங்களா, ஷாம்பு போட்டோ இல்லை சிக்குக்காய் போட்டோ நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த கண்டிஷனரை உங்கள் ஸ்கேல்ப் அண்ட் ஹேர்லலாம் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸில் அப்படியே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ண வேண்டியது தான். ஸோ நீங்கள் குளிக்கிற டைமில் தான் எல்லாமே பண்ணிடணும். ஸோ நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த கண்டிஷனரை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஹேர் நல்லா சாஃப்டாகவும் அண்ட் பிரேக்கேஜ் எதுவும் வராமையும் நல்லாவே ப்ரிவெண்ட் பண்ணும். பாதாம் பிசின், செம்பருத்தி பூ பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப செம்பருத்தி பூ வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். நார்மலாகவே நம்ம செம்பருத்தி பூ ஊற வச்ச தண்ணியை ஸ்கேல்பில் ஹேர்லெல்லாம் படுற மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணாலே ரொம்பவே வந்து முடி கொட்டுறதை வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ரிலேட்டடாக எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். அண்ட் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய பியூட்டி ரிலேட்டட் வீடியோஸ் வேணும்னா என்னோட இன்னொரு சேனல் ட்ரிஸ்லிங் பியூட்டி கேர் சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் தான் நான் நிறைய அப்லோட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ அந்த லிங்க்கும் வந்து உங்களுக்கு தரேன். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Recipes and both beauty tips ரெண்டுமே வந்து இந்த சேனலில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பேன். ரெண்டு சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nanthupattan. See you, bye, take care.